திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு நமச்சிவாயமூர்த்திகளின் பொன்னார்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார்களையும் மனம் மொழிமைகளால் பணிந்து போற்றி இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து சைவம் டாட் ஆர்க் பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு சாத்தமங்கை என்ற தலத்து பதிகம். இது சீயாத்தமங்கை என்றுதான் வழங்கப்படுகிறது இந்த காலத்துல. ஊர் பேரு சாத்தமங்கை, அதாவது சாந்தை அப்படிங்கிறதோட மருவா இது இருக்கு. கோயில் பேரு அயவந்தி. பிரம்மனால் பூசிக்கப்பட்ட காரணம் பற்றி அயவந்திங்கிற பேர் ஏற்பட்டிருக்கு. சுவாமி பேரு அயவந்தீஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர். அம்மாளோட திருநாமம் வந்து ஆஹ் இருமலர் கண்ணம்மை, உபய புஷ்ப விலோச்சனி அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்தாற் போல ஆஹ் இந்த திரு நீலநக்க நாயனார் வந்து மனைவியோடு இறைவனை வழிபட கோயிலுக்கு போகும்போது ஒரு சிலந்தி பூச்சி சிவலிங்கத்து மேல உள்ள அன்பு மேலீட்டினால் வாயால் ஊதுனாங்க. அந்த அம்மா ஊதி அந்த பூச்சியை அகற்றுனாங்க. அதை பார்த்த நாயனார் வந்து இந்த செயல் தகாததுன்னு எண்ணி அவரை துறந்தார். ஆஹ் மனைவியாரும் வீடு செல்லாமல் கோயிலேயே இருக்க அன்று இரவு நாயனார் தூங்கும் போது சிவபெருமான் அவரோட கனவுல தோன்றி அவர் மனைவியார் ஊதுன இடம் தவிர ஏனைய இடம் பூரா சிலந்தியோட ஆஹ் அந்த சிலந்தி மேல ஏறினதுனால வந்த கொப்பளம் இருப்பதை காட்டி அந்த அண்மையாரோட அன்பு பெருக்க வெளிப்படுத்தி திருப்பியும் அவரை வந்து அவரோட மனைவியோடு கூட்டுவித்த பெருமை வாய்ந்த பதி. ஞானசம்பந்த பெருமான் இந்த தலத்துக்கு வரும்போது திருநீலநக்க நாயனார் வந்து அவரை ஆஹ் வரவேற்று நட்பை பெற்றதும் இந்த தலத்துலதான். ஆஹ் அடிகள் நக்கன் பரவ அயவந்தி அமர்ந்தவனேன்னு அது அழகா அந்த பதிகத்துல அவரும் நமக்கு சுட்டி காட்டியிருப்பாரு அப்படின்னு பாக்குறோம். கல்வெட்டுக்கள்ல ஆஹ் கோயில் பேரு அயவந்தி, ஆஹ் அதற்கு அடுத்தால இறைவன் பேரு அயவந்தி உடையார் என்றும் சுட்டப்பட்டிருக்கு. சாத்த மங்கலம் என்றும் இந்த ஊருக்கு பேர் இருப்பதா கல்வெட்டு நமக்கு அழகா அதை எடுத்து காட்டுது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். மேற்க பார்த்த சிவாலயம், சுவாமி அம்பாள் சன தனித்தனி வாசலோட இருக்குது. வழக்கம் போல பரிவார மூர்த்திகள் அப்படியே இருக்கிறாங்க. ஆஹ் அப்புறம் ஒரு மகாலிங்கம், விஸ்வநாதர், விசாலாட்சி சன்னதிகளும் இருக்கு. ஆஹ் சரி, அதுக்கு அடுத்தால ஆஹ் திரு நீலநக்க நாயக்கரும் அவரோட மனைவியும் இருக்காங்க. மனைவியார் பெயர் வந்து மங்கையர்க்கரசின்னு இங்க வந்து வழக்கத்துல சொல்லப்படுது. ஆஹ் சரி, அது ஒண்ணு. அப்புறம் சோமஸ்கந்த மூர்த்தம் இருக்கு. அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் நடராஜர் சபை இருக்குது. அம்பல கூத்தரையும் சிவகாமி அம்பாளையும் பார்க்கலாம். கோஷ்ட மூர்த்தங்கள்ல நர்த்தன கணபதி, ஆஹ் பிச்சாடனர், அர்த்தநாரீஸ்வரர் மூர்த்தங்களும் இருக்கு. வழக்கத்துக்கு அல்லாம இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது. அர்த்தநாரீஸ்வரர் திருமேனி வந்து ரிஷபத்தோட தலை மேல ஒரு கை வச்சிருக்கக்கூடிய அமைப்புல இருப்பது ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அம்பாள் சன்னதி வந்து ஆஹ் பக்கத்துல தனி கோயிலாக ஆஹ் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சரி, அதுக்கு அடுத்தால நந்தி வந்து சற்று உயரத்துல உள்ளது. படிகள்லாம் ஏறி சென்றால் மூஞ்சிரு வாகனத்துல அமர்ந்துள்ள விநாயகரையும் தண்டபாணி துவாரபாலகர் அவங்களெல்லாம் தரிசிக்கலாம். பள்ளியறையும் இருக்கு. ருத்ர வியாமள தந்திர ஆகம முறைப்படி நாள்தோறும் நான்கு கால பூஜைகள் நடைகிறது. ஆவணி மூல விழா வந்து சிறப்பா நடைபெறுகிறது. இதுக்கு பக்கத்திலே திருமருகல், திருநள்ளாறு அதெல்லாம் இருக்கு. கல்வெட்டுகள்ல அயவந்தி உடையார் என்று பெருமான் அழைக்கப்படுகிறார் என்ற அளவிலே தலத்தை பற்றிய செய்திகளை அஹ் சிந்தித்த அளவிலே இப்போது நம்ம பதிகத்தை பார்க்க ஆரம்பிக்கலாம். பதிக வரலாறு என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, திரு நள்ளாற்று மருந்தை வணங்கி வழிபட்ட பாலராவாயர் பிற திருப்பதிகளை எல்லாம் போற்றி சென்னல் வயல் செங்கமல முகமலரும் திரு சாத்தமங்கை மூதூரில் எழுந்தருளி நீதியால் நிகழ்கின்ற திரு நீலநக்கருடைய பெருஞ்சீர் நிகழ வைத்து போற்றி செய்தது இந்த திருப்பதிகம் அப்படின்னு சொல்லுது. இப்போது முதல் பாடல். திருமலர் கொன்றை மாலை திழைக்கும் அதி சென்னி வைத்தீர் இருமலர் கண்ணி தன்னோடு உடனாவது மேற்பதொன்றே பெருமலர் சோலை மேகம் உறிஞ்சும் பெருஞ்சாத்தமங்கை அருமலர் ஆதிமூர்த்தி அயவந்தி அமர்ந்தவனே என்பது பாடல். தெய்வத்தன்மை பொருந்திய கொன்றை மலர், அதாவது திருமலர் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, அது ஏன் அப்படின்னு சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தா அதுக்கு காரணம் இதுதான். ஆஹ் அதாவது அது பிரணவ புஷ்பம்னு சொல்லப்படும் சிவபெருமானுக்கே உரிய மலர் அல்லவா, அதனால அது அங்ஙனம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல அந்த மலர்களை மாலையாக அணிந்திருக்கிறார் பெருமான். அதுதான் அங்க தல விருட்சமாவும் இருக்கு. அடுத்து சந்திரனை தலையில் தரித்திருக்கின்றார். ரெண்டு தாமரை மலர்கள் போன்ற கண்களை உடைய அம்பாளை உடனாக கொண்டு நறுமணம் பெருகும் மலர்கள் நிறைந்த சோலைகள்ல உள்ள மரங்கள்லாம் மேகத்தை உராயும்படி விளங்கக்கூடிய திரு சாத்தமங்கைங்கிற திருத்தலத்துல உலகிற்கு ஒப்பற்றவனாக விளங்கக்கூடிய ஆதிமூர்த்தி இல்லையா, அந்த அந்த ஆதிமூர்த்தி ஆகிய நம்முடைய பெருமான் அயவந்தி என்னும் திருக்கோயிலில் வீற்றிருந்து அருளுகின்றார். இந்த தலத்தோட அம்பாள் திருநாமம் வந்து இருமலர் கண்ணம்மை. அதுதான் அந்த முதல் பாடல இருமலர் கண்ணி அப்படின்னு வருது. சரி, ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல அருண ஒப்பற்ற ஆஹ் மலர் அப்படிங்கிறது உலகமெங்கும் பரவிய அப்படிங்கிற பொருள் இந்த இடத்துல எடுத்தா இந்த இடத்துக்கு விளக்கம் வந்து நமக்கு சரியாக வரும். சரி, இனி இரண்டாவது பாடல். பொடிதனை பூசு மார்பில் புரிநூல் ஒருவால் பொருந்த கொடியன சாயலாளோடு உடனாவதும் கூடுவதே கடிமணம் மல்கினாலும் கமழும் பொழில் சாத்தமங்கை அடிகள் நக்கன் பரவ அயவந்தி அமர்ந்தவனே என்பது பாடல். சிவபெருமான் வந்து திரு வெண்ணீற்றை வந்து மேலெல்லாம் பூசியிருக்காரு. அதாவது திருமார்புல ஆஹ் அதாவது நல்ல வெந்நீரும் பூசியிருக்காரு, முப்புரி நூலும் அணிந்திருக்காரு. அடுத்து ஆஹ் பூங்கொடி இல்லையா, கொடியான சாயலான்னு சொல்ல பூங்கொடி போன்ற தோற்ற பொலிவை உடைய அம்பாளை உடனாக கொண்டு விளங்குகிறார். நறுமலர்கள் நாளும் பூத்து வாசனை வீசக்கூடிய சோலைகளை உடைய திரு சாத்தமங்கையில சுவாமி வந்து திரு நீலநக்க நாயனார் போற்றி வழிபட அயவந்திங்கிற திருக்கோயிலில் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடிமணம்னா புது வாசனை, அதாவது கோடை காலம், குளிர்காலம், பனிக்காலம் ஒவ்வொரு அஹ் சூழலுக்கு ஏத்த மாதிரி அந்த பருவநிலைக்கு ஏத்த மாதிரி சில சில மலர்கள் பூக்கும். ஆனா சில மலர்கள் வந்து வருஷம் பூரா பூக்கும். அதான் நாளும் மலர், எப்போதும் வருஷம் வருஷம் பூரா மலர் கிடைச்சுக்கிட்டே இருக்கும் எப்படியாவது அப்படிங்கிறது உணர்த்தப்பட்டிருக்கு. சரி, இனி மூன்றாம் பாடல். இதுல வந்து நீலநக்க நாயனாரை பத்தி ரெண்டாவது பாடல்ல பதிவு செஞ்சதை பார்த்துட்டோம். அடுத்து நூல் நலம் தங்கு மார்பில் நுகர் நீரணிந்து ஏறது ஏறி மானன நோக்கி தன்னோடு உடனாவதும் மாண்பதுவே தான் நலம் கொண்டு மேகம் தவழும் பொழில் சாத்தமங்கை ஆண் நலம் தோய்ந்த எம்மான் அயவந்தி அமர்ந்தவனே அப்படிங்கிறது பாடல். நூல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், முப்புரி நூல் இல்லையா? அதை அணிந்த அந்த திருமார்பில திருவெண்ணீற்றையும் அணிந்து ஏறதேறின்னு சொன்னதுனால ரிஷப வாகனத்துல ஏறி மானன நோக்கி, நோக்கிங்கிறது கண்ணை குறிக்கும். அதனால மான் போன்ற மருண்ட பார்வையை உடைய உமையம்மையை உடனாக கொண்டு விளங்குபவர் சிவபெருமான் அப்படின்ட்டு பக்தர்களுக்கு நயனங்கள் வாயிலாக அம்பாள் அருள் பாலிப்பாங்க. அதான் இப்ப முதல் பாடல்ல அஹ் இருமலர் கண்ணின்னு பார்த்தோம். அதுலயுமே ஒரு பொருள் சொல்லுவாங்க, ஒரு கண் வந்து செந்தாமரை, ஒரு கண் வந்து வெண்தாமரைன்னு கொண்டு தன்னை வணங்கக்கூடிய அடியவர்களுக்கு கல்வி செல்வம் ரெண்டும் இல்லையா ஆஹ் அம்பாள் வழங்குவாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அந்த அட்சி அப்படின்னா கண் அப்படின்னு பொருள். காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி எல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி இங்கேயும் மானன நோக்கி அப்படின்னு அம்பாளோட பார்வை வந்து அப்படி இருக்கு அப்படின்னு அந்த மாதிரி நோக்கக்கூடிய கண்களை உடையவள் நோக்கி என்று அழைக்கப்படுகிறாள் இல்லையா? ஆமா அப்படின்னு சொல்லி மேகத்தை தொடும்படி உயர்ந்த அழகான சோலைகள் இல்லையா, அதெல்லாம் இருக்குது திரு சாத்தமங்கையில. இதுல பசுவிடம் இருந்து பெறப்படும் பஞ்சகவ்யங்கள், அதனால திருமஞ்சனம், அவற்றையெல்லாம் திருமஞ்சனமாக கொண்டு, அதாவது அபிஷேகம் செய்ய சிவபெருமான் திரு அயவந்தி அப்படிங்கிற திருக்கோயில்ல வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. நூல் நலம்ங்கிறது நல்ல புரிநூலை உணர்த்துது. நுகர் அப்படின்னா பூசிய நீர் இல்லையா, அதை குறிக்குது. மாண்புன்னா பெருமைன்னு அர்த்தம். அது மாண்பதுவேனா பெருமையாகுமா அப்படின்னு கேள்வி. ஆண் நலம்ங்கிறது பசுட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பஞ்சகவ்யம். ஆஹ் தோய்ந்த அப்படின்னா அதையெல்லாம் திருமஞ்சனமாக கொண்டு அருளிய அப்படின்னு எடுத்துக்கிடலாம். எம்மான்னா எம்முடைய தலைவர் அப்படின்னு அர்த்தம். சரி, இனி நான்காம் பாடல். மற்றவின் மால் வரையா மதிலைது வெண்ணீரு பூசி புற்றர வல்குழாலோடு உடனாவதும் பொற்பதுவே கற்றவர் சாத்தமங்கை நகர் கைதொழ செய்த பாவம் அற்றவர் நாளும் ஏத்த அயவந்தி அமர்ந்தவனே அப்படிங்கிறது பாடல். மற்ற அப்படின்னா எதிரிகளோட வில்லு, அதுக்கு எதிராகிய வில்லு சாமி வச்சிருக்காரு அந்த திரிபுரர்களை தகனம் பண்ணும்போது. என்ன வில்லு வச்சிருக்காராம்? மேரு மலையையே வில்லாக வைத்திருக்கிறார். மலையை வந்து வில்லா வளைக்கணும்னா அது சுவாமிக்கு மட்டும்தான் முடியும், வேற யாருக்கும் முடியாது. மலையை அசைக்க கூட முடியாது யாராலும். அதற்கு அடுத்தாற் போல என்ன செய்யறாராம்? ஆஹ் அந்த முப்புறங்களையும் அழித்து அடுத்து என்ன செய்யிருக்காரு? நீரு பூசி, திருவெண்ணீற்றை பூசி உமாதேவியோடு உடனாக விளங்குகின்ற பெருமான். கற்றவர் அப்படின்னு வருது இல்லையா? ஆமா, உடனா இருக்கிறாரு அம்பாளோட. பொற்பதுவே அப்படின்னு சொல்லும் பொழுது அழகா அழகுடையதா அப்படின்னு ஒரு கேள்வி. இப்போ வே கற்றவர்கள் எதை கற்றவர்கள்னா வேத ஆகமங்களை நன்கு கற்றவர்கள். அவங்க வாழ்கின்ற திரு சாத்தமங்கைங்கிற திருத்தலத்தை கை தொழ இல்லையா, கை கூப்பி தொழ பாவம் நீங்கும். தலத்தை வணங்கினாலே பாவம் தீரும்னா சுவாமியை வணங்கினா எவ்வளவு பலன் கிடைக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கிடலாம். சரி, அற்றவர் அப்படிங்கிறதுக்கு உலகப்பற்றற்ற மெய்யடியார்கள் அப்படின்னு ஒரு பொருள் சொல்லலாம். பாவமற்றவர்கள், வினையற்றவர்கள் இல்லையா? ஆமா, அவங்க தனக்கு பற்றுக்கோடாக விளங்கக்கூடிய சிவபெருமானை நாள்தோறும் போற்றி வழிபட திரு அயவந்திங்கிற திருக்கோயில அவர் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்றார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்றவர் இல்லையா, மற்ற பற்றெல்லாம் இல்லாம இருக்கணும்ல. மற்ற பற்று எனக்கு இன்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேங்கிறது சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சொல்லுவாங்க. அது போல திருவாசகத்திலே ஒரு பதிகத்துல பற்று நான் மற்றிலேன் கண்டாய், மற்ற நான் பற்றிலேன் கண்டாய்ன்னு மாத்தி மாத்தி வந்திருக்கும். அதனால வேற எந்த பற்றும் இல்லாம சிவப்பற்று, இறைப்பற்று இல்லையா, அது மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கணும். ஆஹ் அற்றவர்க்கு அற்ற சிவன் உரைகின்ற ஆலவாய் ஆவதும் இதுவேன்னு இவரே மூணாம் திருமுறையிலையும் சொல்லியிருப்பாரு. அதான் அந்த அற்றவர்னால பற்றற்ற, உலக பற்றற்ற மெய்யடியார்கள். ஆஹ் தோற்றம் இருக்கலாம் எல்லாருக்கும், சிவ சின்னங்கள்லாம் அணிஞ்சிருக்கலாம், ஆனா தன்மை அப்படின்னு பார்க்கும்போது எந்த பற்றும் இல்லாம இருக்கணும். அதுக்காகத்தானே அவரை பற்றுதோம் நம்ம, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்படிங்கிறதே அதுக்குதான். வேற எல்லா பற்றையும் விட்டாதான் அவரை பற்றி நம்ம வந்து முக்திக்கு போக முடியும். சரி, இனி ஐந்தாவது பாடல். வெந்த வெந்நீர் பூசி விடையேறிய வேத கீதன் பந்தனவும் விரலாள் உடனாவதும் பாங்கதுவே சந்தம் ஆறு அங்கம் வேதம் தரித்தார் தொழும் சாத்தமங்கை அந்தமாய் ஆதியாகி அயவந்தி அமர்ந்தவனே அப்படிங்கிறது பாடல். ஆஹ் வெந்த வெந்நீர், அதாவது திரு வெந்நீற்றை பூசியவர். அடுத்து ரிஷப வாகனத்தில் ஏறி அமர்ந்திருப்பவர், வேதத்தை இசையோடு பாடியவர், வேத பொருளாகவும் விளங்குபவர். பந்து வந்து அணைகின்ற விரல்களை உடைய உமாதேவியை உடனாக கொண்டவர். ஆஹ் அடுத்து வேதம் சந்தம்னு சொல்லியிருக்கு இல்லையா. அடுத்து வேதத்துக்கு ஆறு அங்கம் உண்டு. அந்த ஆறு அங்கம், அப்ப வேதங்களையும் ஆறு அங்கங்களையும் ஓதுகின்ற அந்தணர்கள் தொழுகின்ற திரு சாத்தமங்கை. அவங்கெல்லாம் வேதம் ஓதி அந்த அங்கங்களையும் ஓதி சுவாமியை வழிபடுறாங்க இல்லையா. அது அதாவது தரித்தார் அப்படின்னா உச்சரிப்பவர்கள் அப்படின்னு அர்த்தம். உன் நாமம் தரிப்பார்னு திருவாசகத்திலே வரும், உச்சரித்தர் தான். சரி, அப்படிப்பட்ட அந்தணர்கள் தொழக்கூடிய திரு சாத்தமங்கைங்கிற திருத்தலத்துல உலகத்துக்கு அந்தமும் ஆதியுமாகிய சிவபெருமான் திரு அயவந்தி என்னும் கோயிலில் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்றார் என்பது பாடல். இனி ஆறாவது பாடல். வேதமாய் வேள்வியாகி விளங்கும் பொருள் வீடதாகி சோதியாய் மங்கை பாகம் நிலைதான் சொல்லலாவதொன்றே சாதியால் மிக்க சீரால் தகுவார் தொழும் சாத்தமங்கை ஆதியாய் நின்ற பெம்மான் அயவந்தி அமர்ந்தவனே அப்படின்னு சொல்றாரு.
சுவாமி வந்து வேதங்களை அருளியவர், வேத பொருளாக இருப்பவர், அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அடுத்து வேதத்தை ஆஹ் சொல்லிக்கொண்டே எரி ஓம்புதல் இல்லையா, அது வேத வேள்வி என்று சொல்லப்படும். வேத வேள்வியை நிந்தனை செய்துழல் அப்படின்னு வரும் இல்லையா ஞானசம்பந்த பெருமானே. அதெல்லாம் நிந்திக்கவே கூடாது, அந்தணர்களையும் நிந்திக்க கூடாது, அவங்க செய்யற வேள்வியவும் நிந்திக்க கூடாது. ஆக அந்த வேத வேள்வியாகவும் ஞான வேள்வியாகவும் திகழ்பவர், ஒன் பொருளாகவும் வீடு வேறாகவும் திகழ்பவர் இல்லையா. அந்த பொருளாகிய வீடு அவர்தான் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். அடுத்து அவர் வந்து நல்ல ஜோதியாக இருப்பவர், ஜோதி ஸ்வரூபம். அம்பாளை தன்னோட ஒரு பாகத்தில் கொண்டவர், மங்கை பாகம் இல்லையா, அவளை தன்னோட ஒரு பாகத்துல கொண்டவர். அந்த பெருமான் இத்தகையவர் என்று நம்ம வாயால சொல்ல தகுமா, முடியுமா, சாத்தியமான்னு கேட்ட கஷ்டம். அவ்வளவு சிறப்புள்ள பெருமான் தக்கவர்கள் தொழக்கூடிய திரு சாத்தமங்கைங்கிற திருத்தலத்தில் ஆதி மூர்த்தியாக திரு அயவந்திங்கிற திருக்கோயில்ல வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்றார் அப்படிங்கிற சொல்லலாவதொன்றே அப்படின்னா புகழ்ந்து சொல்லக்கூடியதெல்லாம் சாத்தியமா, அதெல்லாம் ஒரு செயலாகுமா அப்படின்னு கேட்கிறார். சரி, இனி ஏழாவது பாடல். இமயமெல்லாம் இரிய மதிலெய்து வெந்நீரு பூசி உமையொரு பாகம் வைத்த நிலைதான் உன்னலாவதொன்றே. சமயம் ஆறு அங்கம் வேதம் தரித்தார் தொழும் சாத்தமங்கை அமைய வேறு ஓங்கு சீரான் அயவந்தி அமர்ந்தவனே என்பது பாடல். சிவபெருமான் வந்து இமயம் முதலான பெரிய மலைகளும் நிலைகலங்கும்படி திரிபுரங்களையும் எரித்து திருவெண்ணீற்றை பூசி உமாதேவியை தன்னோட திருமேனில ஒரு பாகமாக வைத்த அந்த தன்மை பாராட்டி பேசக்கூடிய ரொம்ப அரிய செயல் அப்படின்னு சொல்றார். அவர் சமய நூல்களையும் வேதங்களையும் அதன் அங்கங்களையும் ஓதுகின்ற அந்தணர்கள் தொழுகின்ற திரு சாத்தமங்கை அப்படிங்கிற திருத்தலத்துல சிறப்போடு ஓங்கி திரு அயவந்திங்க திருக்கோயிலில் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல இமயம் எல்லாம் இரிய அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் இமயமலை மாதிரி இருக்க எல்லா மலைகளும் அதிர்ச்சியால் நிலை பெறுதான். அப்படி வந்து மதியில இது சுவாமி வந்து அந்த சம்ஹாரம் பண்ணாரு.
இப்போ உன்னலாவது ஒன்று அப்படின்னா பாராட்டி நினைக்கக்கூடிய ஒன்றா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறார். சரி, அப்புறம் அமைய இல்லையா வேறோங்கு சீரான் அப்படின்னு வருது இல்லையா அந்த கடைசி வரியில. ஆமா, அமையன்னா இடமாக பொருந்த அப்படின்னு அர்த்தம். சரி, அதற்கு அடுத்தாற் போல வேறு ஓங்கு சீரான பிரிதொன்று இல்லாத மிக்க சிறப்பு, வேற யாருக்குமே இல்லாத சிறப்பு புறம் சிவபெருமானுக்கு மட்டும்தான் இருக்குன்னு அவரோட பெருமையை நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறது. சரி, இனி எட்டாவது பாடல். பண்ணுலாம் பாடல் வீணை பயில்வான் ஓர் பரமயோகி விண்ணுலாம் மால்வரையான் மகள் பாகமும் வேண்டினையே தண்ணிலா வெண்மதியம் தவழும் பொழில் சாத்தமங்கை அண்ணலாய் நின்ற எம்மான் அயவந்தி அமர்ந்தவனே என்பது பாடல். சுவாமி வந்து பண்ணொன்ற இசை பாடுவார் இல்லையா? அப்ப சுவாமிகளும் பண்ணொன்ற இசை பாடும் பழனஞ்சேர் அப்பன் என்று சொல்வார் சுவாமியை. பண்ணின் இசையாகி இருப்பவரும் சுவாமிதான். ஆக பண்ணிசையோடு கூடிய பாடலை வீணையில் மீட்டி பாடுகிறாராம் பெருமான். வீணையில் பயில் அப்படின்னு வருது இல்லையா? பயில்வான் அப்படிங்கிறது அந்த அத பயின்றவர் அப்படின்னு பொருள் தருது. ஆஹ் அதற்கு அடுத்தால பரமயோகி அப்படின்னு சொல்லியாச்சு சுவாமிய. பத்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகின்னு அழகா திருநாவுக்கரசு சுவாமிகளும் பாடியிருப்பார். அதாவது ஓர் ஆஹ் பரமயோகின்னு சொல்லியாச்சு. ஒப்பற்ற மேலான இல்லையா யோகி. பரம்னாலே மேல்தானே. ஆஹ் ஆக அப்படி இருக்கக்கூடிய பெருமான் என்று அவரை எடுத்துக்காட்டி விண்ணுலா மால் வரையான் மகள் இல்லையா, அந்த மலையரசனுடைய மகளாகிய மலைமகளாகிய அம்பாளை தன் திருமேனில ஒரு பாகமாக கொண்டவர். குளிர்ச்சி பொருந்திய வெண்ணிற சந்திரனை தொடும்படி ஓங்கி உயர்ந்த சோலைகள் சூழ்ந்த திரு சாத்தமங்கை. அந்த தலத்தோட சிறப்பை வந்து அவ்வளவு அழகா எடுத்து காட்டுறார். இந்த மரங்கள்லாம் உயர போய் மேகத்தை தொடுற அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு உரசுது அப்படின்லாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அந்த சோலைகள் சூழ்ந்த சாத்தமங்கைக்கு தலைவனாக விளங்கி திரு அயவந்தி அப்படிங்கிற திருக்கோயிலில் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றார் அப்படின்னு அழகா எடுத்து காட்டியிருக்கிறார். அண்ணலாய் நின்ற அப்படின்னு, அண்ணல் அப்படின்னா தலைவர்னு அர்த்தம். அவர்தான் நமக்கு தலைவர். தலைவா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே அப்படிம்பார் இல்லையா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கூட. அதனால அந்த நமக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய அவரை வணங்குவோம். அவர் அழகா திரு அயவந்தியில அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிறது பாடல். இனி ஒன்பதாவது பாடல். பேர் எழில் தோள் அரக்கன் வலி செற்றதும் பெண்ணொரு பாகம் ஈரெழில் கோலமாகி உடனாவதும் ஏற்பதொன்றே கார் எழில் வண்ணனோடு கனகம் அணையானும் காணா ஆறழல் வண்ண மங்கை அயவந்தி அமர்ந்தவனே அப்படிங்கிறது பாடல். பேரெழில் இல்லையா, மிகுந்த அழகுடைய வலிமை வாய்ந்த தோள்களை உடைய. ஏன்னா எட்டாவது பாட்டுல ராவணனை பத்தி பேசல, ஒன்பதாவது பாட்டுலதான் பேசப்படுது. அந்த தோள் தோள்களால் பெரிய வலிமை உடைய அந்த ராவணன் கைலை மலையை பெயர்க்க முற்பட்ட போது அவனை அடக்கிய, அவன் வலி செற்றதுன்னு இருக்கு இல்லையா, அவனுடைய அவனை அடக்கி அவனோட வலிமையை அடக்கிய சிவபெருமான். பெண்ணோர் பாகம் இல்லையா, உமாதேவியை தன்னோட திருமேனியில ஒரு பாகமாக கொண்டு ஈரலில் கோலம், அதான் அம்மையப்பருங்கிறது. அந்த அம்மையப்பராகி, அதாவது அம்மையை சுவாமி தன்னோட இடப்பாகத்தில் கொண்டு உடனாக கொண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அழகிய இரண்டு கோலமாக கார்மேகம் போன்ற அழகான வண்ணனான திருமாலும், கனகம்னா பொண்ணு, பொன் போன்ற நிறத்தை உடைய பிரம்மனும் காண முடியாத வண்ணம் நெருப்பு வண்ணமாகி திரு சாத்தமங்கைங்கிற திருத்தலத்துல திரு அயவந்திங்க திருக்கோயில்ல வீற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெண்ணோர் பாகம் இல்லையா, ஒரு பாகத்துல பெண்ணும் ஒரு பாகத்துல ஆணுமா இருக்கிறது, அதான் அழகிய இரண்டு கோலம்னு சொல்லியிருக்காரு. உடனாவதுங்கிறது ஓர் உருவா இருக்கிறது, பார்த்தா தனித்தனியாலாம் இல்ல, ஒரே உருவத்துல ரெண்டு பேரும் இருக்காங்க. சரி, கனகமனையான் ஏன் பிரம்மனை சொல்றதுன்னா நிறத்தினால் பொன்னை ஒப்பார், அதனால் அணுகுதற்கரிய தீயின் வண்ணம் இல்லையா, காணா ஆறு அழல்னு கொடுத்துருக்கு இல்லையா. ஆமா சரி, மங்கைங்கிறது சாத்த மங்கை அதை குறிக்குது. இந்த ஆறு அழகுங்கிற சொற்றொடர் வந்ததுனால திருக்கார்த்திகை அன்னைக்கு சுவாமி ஜோதி சுரூபமா இருக்கிறதுனால இந்த பாடலை பாடலாம் பஞ்சபுராணத்துக்கு. இனி பத்தாவது பாடல். கங்கையோர் வார் சடை மேல் அடைய உடையே கமழும் மங்கையோடு ஒன்றி நின்ற அம்மதிதான் சொல்லலாவதொன்றே சங்கை இல்லா மறையோர் அவர்தாம் தொழு சாத்தமங்கை அங்கையில் சென்னி வைத்தாய் அயவந்தி அமர்ந்தவனே என்பது பாடல்.
சரி, இப்ப இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். சுவாமி வந்து கங்கையை வந்து நீண்ட ஜடமுடியில தாங்கினார் இல்லையா? அவர் தாங்கலைன்னா யாருமே பொழைச்சிருக்க முடியாது. கருணை, பெருங்கருணை. சரி, ஜடையில கங்கையை வச்சுக்கிட்டே இடப்பாகத்துல அம்பாளோடு ஒன்றி நின்ற அறிவுடைமை சொல்லக்கூடிய ஒன்றா அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புறார். ஒரு பக்கம் மணம் செய்து கொண்ட அம்பாள், ஒரு பக்கம் சிரசுல கங்கை, இது ரெண்டையும் வச்சிருக்கக்கூடிய சாமர்த்தியத்தை என்னன்னு சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பெருமான் ஐயமில்லாமல் வேதங்களை எல்லாம் கற்ற அந்தணர்கள் தொழக்கூடிய திரு சாத்தமங்கைங்க திருத்தலத்துல உள்ளங்கையில பிரம்ம கபாலத்தை ஏந்தி திரு அயவந்திங்க திருக்கோயில்ல வீட்டிலிருந்து அருள் பாலிக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, அதனால ஆஹ் உடை அப்படின்னா உடம்போட ஒரு பக்கம் அப்படிங்கிறது பொருள். சரி, தலையில கங்கையும் ஆஹ் அருகில வந்து ஆஹ் உமையமையும் வச்சுட்டு ஓர் உடம்பா இருக்கிறது பெரிய அறிவுடைமை, அதெல்லாம் புகழ்ந்து சொல்லத்தக்க ஒன்றா அப்படின்னு கேட்கிறார். ஆஹ் அதுல வந்து கமழ்தல் அப்படின்னு வருது இல்லையா, அந்த சொல்லுக்கு வந்து மணத்தல் அப்படிங்கிறது பொருள். சரி, அடுத்து நிறைவு பாடல். மறையினார் மல்கு காழி தமிழ் ஞான சம்பந்தன் மன்னும் நிறையினார் நீலநக்கன் நெடுமா நகர் என்று தொண்டர் அறையும் ஊர் சாத்தமங்கை அயவந்தி மேல் ஆய்ந்த பத்தும் முறைமையால் ஏத்த வல்லார் இமையோரிலும் முந்துவரே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, மறையினார் இல்லையா, நான்மறைகளில் வல்ல அந்தணர்கள் வாழ்கின்ற சீகாழியில் அவதரித்த ஞான சம்பந்த பெருமான். நிறை அப்படின்னு ஒரு சொல்லு இருக்கு இல்லையா, நிறையினார் அப்படின்னு சொன்னா மனதை புறவழி ஓடாது நிறுத்தி இல்லையா, திரு நீல நக்கருடைய நெடுமா நகர் என்று தொண்டர்களால் போற்றப்படக்கூடிய திரு சாத்தமங்கைங்கிற திருத்தலத்தில் உள்ள திரு அயவந்திங்கிற திருக்கோயிலை போற்றி அருளிய அந்த திருப்பதிகத்தை யாரெல்லாம் ஓத வல்லார்களோ அவர்கள் தேவர்களை விட மேலானவர்கள் ஆவார்கள் இல்லையா. ஆஹ் அதான் இமையோரிலும் முந்துவர், அதாவது யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகுங்கிற வள்ளுவர் பெருமான் வாக்கையும் எடுத்துக்கிடலாம். எட்டாவது பாடல்ல ராவணனோட செயலை சொல்லல, அத ஒன்பதாவது திருப்பாடல்ல அரி அயன் செயலோட சேர்த்து கூறப்பட்டிருக்கு. ரெண்டாவது பாடலையும் பதினோராவது பாடலையும் திரு நீலநக்க நாயனாரை பற்றிய குறிப்புகள் இருக்கிறது என்று சொல்லி இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.